Salem bus ஸ்டாண்ட்ல வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்க பக்தர்கள் அங்கிருந்து திருப்பி நீங்க வரலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 105 பஸ் ஏறி, அதே மாதிரி இப்ப வந்து பஸ் விட்டுருக்காங்க நம்ம கோயிலுக்குன்னு சொல்லிட்டு மினி பஸ் விட்டுருக்காங்க. அந்த மினி பஸ்லயே வரலாம். அப்படி தெரியாதவங்க ஆட்டோ ஏறி வீராணத்துல இருந்து கூட இங்க அப்படி ரீச் ஆகி வரலாம். இங்க கத்தாலப்பாடி கிராமம் வளையக்கூடாது ஸ்டாப். இங்க இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர தூரம் தான். நீங்க தாராளமா வரலாம். ஏன்னா நம்பிக்கை வைக்கிறத விட கருவறையில இருக்கிற அம்மனை நம்பிக்கை வைங்க, அவதான் உங்களை காப்பாத்துவான். இவ புருஷனை அவங்க இவ புருஷனை அவ கட்டிக்கிட்ட மாதிரி அவ வந்து இவளுக்கு செஞ்சிட்டான்னு சொல்றாளே, இது நியாயமா? அவ புருஷனை தான் இவ கட்டி இருக்கிறா. சேர்ந்து குடும்பம் நடத்துவாங்களா, பிரிஞ்சு போய் வேடிக்கை பார்த்துட்டு அவளை கொல்றதுக்கு ஐடியா பண்ணுவாளா? இது என்ன வாழ்க்கை? இது என்ன வாழ்க்கை? அடுத்தவன் புருஷனுக்கு நீ ஆசைப்பட்டு, நீ அடுத்த புருஷனுக்கு நீ தாலி கட்டிட்டு, நீ வந்து அவளை கொல்றதுக்கு நீ sooniyam பண்றீட்டு அவ பண்ணான்னு சொன்னா இது எப்படி நான் ஒத்துக்க முடியும்? சேர்ந்து இருங்க, சேர்ந்து போலைங்க. என்னடா
ஆ
நான் அப்படிதாம்மா சொன்னேன்.
சேர்ந்து இருங்க, சேர்ந்து போலைங்க.
நான்
உன் பிள்ளைய அவன் அவ பிள்ளையா பாரு, அவ பிள்ளைய உன் பிள்ளையா பார்க்கட்டும். உங்ககிட்ட பணம் தான் அவளுக்கு கூட, அவளுக்கு பணம் தான் உங்ககிட்ட தரட்டும். அதுக்கு இன்னொருத்தங்க வாழ்க்கை நம்ம அழிக்கிறது தப்பு இல்லையா?
தப்பா இல்லையாம்மா?
தப்பு இல்லையா?
தப்பா இல்லையம்மா?
தப்புதாம்மா. நான் அந்த
நீ வந்து அவ வாழ்க்கையில தான் வாழ்ற, அவ வந்து உன் வாழ்க்கையில வாழல. மத்த இடம் மாதிரி இங்க கிடையாது. பிச்சை எடுத்து போடுவோம், போய் உட்கார் பாத்துக்கிறோம். மொத புருஷனா ரெண்டாவது புருஷனா?
ரெண்டாவது வீட்டுக்காரர்.
மொத புருஷன் எங்க போயிட்டான்?
அதனால இருந்துச்சு. 5 வருஷத்துக்கு முன்னாடியே கையெழுத்து போட்டு வேண்டாம்னு ஒதுக்கிட்டாரு.
வேணான்னு சொல்லிட்டான். இவனுக்கு ஏற்கனவே குடும்பம் இருக்கா?
இருக்குமா இருக்குமா, ஆயிடுச்சுமா.
குழந்தை இருக்கா? கல்யாணம் ஆயிடுச்சா? சரி, உனக்கு நீ தாலி கட்டிக்கிட்டியா அவன்கிட்ட?
கட்டி விட்டாங்கம்மா.
எனமா பேசுங்க.
கட்டிட்டாருங்களா?
கட்டிட்டாங்க.
அப்புறம் ஏன் இப்போ வேணான்னா?
அப்புறம் ஏங்கா வேணான்னாரு?
வேண்டான்னு வேண்டான்னு சொல்லலம்மா.
ஏனாங்க வேணாம்.
அவங்களே வச்சு இப்போ பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்கம்மா.
1 10 என்கிட்ட நான் யாராவது கேட்கணும். நான் கேட்டால் நிறைய சொல்லுவேன்.
சரி,
1 10 2 10
சரிம்மா சரிம்மா.
மூணாவது ஒழுக்கமா இருக்கணும். மூணாவது ஒழுக்கமா
ஒழுக்கமா
ஒழுக்கமா இருக்கணும்.
இருக்கணும். இந்த மூணாவது நாசகதியான என்ன பண்ணலாம்? இந்த பரம்புல என் பரம்பு என் பரம்பு மூணாவது ஒழுக்கமா இருக்கணும். இதுவும் இல்லை.
இல்லை, சின்னதா இருக்கும். பூ கீழே இருக்கணும்.
மூணாவது ஒழுக்கமா இருக்கணும். மூணுமே நாசகதியாகி முச்சந்தில் இருந்தா என்ன பண்றது வாழ்க்கை? கேட்கற ஒன்னு தானே கேட்கற, வாய்க்கு வந்து பேசுற பதில்
ஒண்ணுதான் விஷயமா
சொல்லுமா, உன்னதான்
பேசுறீ.
கேளுமா, என்ன பண்ணலாமா?
கேக்குது, என்ன பண்ணலாம்னு சொல்லு.
ஆ,
இல்லைம்மா, அவங்கள பக்கத்தில் கொண்டு வந்து கூட்டு வச்சுக்கிறேன்னு தான் சொல்கிறாங்க.
யார?
அந்த முத வீட்டுக்காரங்க அவங்கள.
ஏன் தப்பு இல்லையே?
அதான் அப்படிதாம்மா சொன்னாங்க.
அது தப்பு இருக்கா?
தப்பு இல்லை,
அம்மா முத வீட்டுக்கார வச்சு
இருமா ஒரு நிமிஷம்.
ஏமா சொல்லுமா?
அது தப்பு இல்லையே. அவங்களை நீ அனுசரிச்சு அவங்க கூட இருக்கலாமே.
சரி,
ஏன் நீ அவங்கள வேணாங்கிற? அப்போ உன் மேல என்ன தப்பு இருக்கு?
அவங்க தான் சொல்லாத, நீ சொல்றீங்க.
நான் வேண்டான்னு நான் சொல்லலைம்மா.
ஆ,
நான் வேண்டான்னு சொல்லலை. அவங்க தான் நான் இருக்கவே வேண்டான்னு செஞ்சு வச்சதா சொன்னாங்கம்மா.
யார் சொன்னது?
உங்கள் கோயிலில் தான் ஒரு சொன்னாரும்மா.
கனிவை பேசிக்கிறோம். இப்போ நான் இப்போ பேச மாட்டேன், அப்புறம் பேசிக்கிறேன். அப்படி கனி வச்சிட்டியா?
வைக்கிறேன்.
அப்படி
இங்க வைமா.
இவ புருஷனை அவங்க இவ புருஷனை அவ கட்டிக்கிட்ட மாதிரி அவ வந்து இவளுக்கு செஞ்சிட்டான்னு சொல்றாளே, இது நியாயமா? அவ புருஷனை தான் இவ கட்டி இருக்கிறா. சேர்ந்து குடும்பம் நடத்துவாங்களா, பிரிஞ்சு போய் வேடிக்கை பார்த்துட்டு அவளை கொல்றதுக்கு ஐடியா பண்ணுவாளா? இது என்ன வாழ்க்கை?
இது என்ன வாழ்க்கை? அடுத்தவன் புருஷனுக்கு நீ ஆசைப்பட்டு நீ அடுத்த புருஷனுக்கு நீ தாலி கட்டிட்டு நீ வந்து அவளை கொல்றதுக்கு நீ sooniyam பண்றீங்க, அவ பண்ணான்னு சொன்னா இது எப்படி நான் ஒத்துக்க முடியும்? சேர்ந்து இருங்க, சேர்ந்து பொழைங்க. என்னடா சேர்ந்து
ஆ.
நான் அப்படிதான் மாமா சொன்னேன்.
இருங்க, சேர்ந்து பொழைங்க.
நான்
உன் பிள்ளைய அவன் அவ பிள்ளையா பாரு, அவ பிள்ளைய உன் பிள்ளையா பார்க்கட்டும். உங்ககிட்ட பணம் தான் அவளுக்கு கூட, அவளுக்கு பணம் தான் உங்ககிட்ட தரட்டும். அதுக்கு இன்னொருத்தங்க வாழ்க்கை நம்ம அழிக்கிறது தப்பு இல்லையா?
தப்பா இல்லையாம்மா?
தப்பு இல்லையா?
தப்பா இல்லையம்மா?
நான் அந்த
நீ வந்து அவ வாழ்க்கையில தான் வாழ்ற, அவ வந்து உன் வாழ்க்கையில வாழல. மத்த இடம் மாதிரி இங்க கிடையாது. பிச்சை எடுத்து போடுவோம், போய் உட்கார் பாத்துக்கிறோம்.